ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் Tvs Apache. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. வண்டியோட பாலைன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்குது. வண்டியோட டயர் நல்லாயிருக்கு. வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா பழைய அப்பாச்சியோட ஒயிட் கலர் இன்ஜின் வரும். இந்த மாடல் இன்ஜின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மைலேஜும் கொடுக்கும். வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்ஜினில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் ரூபா. பதினாலாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா Bhavani local registration number T N முப்பத்தாறு. அது மட்டும் இல்லாமல் நம்பரும் ஃபேன்சி நம்பர் இருபத்தாறு இருபத்தெட்டு. நீங்கள் இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஈரோடு மற்றும் பவானி சுற்றி இருந்தீங்கன்னா இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரேட்டு தான். நம்ம சேனல் அதிகமாக லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட் வண்டி தான் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.